இன்று பட்ஜெட் வரும் நாள். பலருக்கும் அதை பற்றி தெரியுமா தெரியாதா என்று தெரியாது. ஆனால் சிலராவது இதை எதிர்பார்க்கிறார்கள், அதை அறிந்திருக்கிறார்கள். ஏதாவது மானிய சலுகைகள் வருமா, ஏதாவது மானியங்கள் கிடைக்குமா, வரி சலுகைகள் இருக்கிறதா, அல்லது ஏதாவது புதிய இலவசங்கள் கிடைக்குமா என்று கூட சாதாரண மனிதனிலிருந்து புதிய பழைய தொழிலதிபர்கள் வரை எதிர்பார்க்கிறார்கள். அவற்றின் கவனிக்கவும் செய்கிறார்கள். அரசையும் ஆட்சியாளர்களையும் விமர்சிக்க வேண்டிய ஒரு கூட்டம் இதை கவனிப்பவர்கள் உண்டு. மத்திய மாநில அரசுகளின் பட்ஜெட்டை கவனித்து அவற்றை விமர்சிப்பதற்காகவே ஒரு கூட்டம் இருக்கும் எப்போதும். எதுவாயினும் பட்ஜெட்டின் ஒரு முக்கியமான விஷயம்தான். அதை விமர்சிக்க வேண்டியதும் காலத்தின் கட்டாயம் மட்டுமல்ல, அது ஒரு தேவையும் கூட. தவறுகள் செய்வது இயற்கை என்பதால் அதை சுட்டிக்காட்ட வேண்டியதும் நமது கடமை மட்டுமல்ல, அது நம்மை நேரடியாக பெரிதும் பாதிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு என்பதால் அதை விமர்சிப்பதும் அதை அலச வேண்டியதும் மிக மிக முக்கியம். அந்த நேரத்தில் நாம் மேலோட்டமாக ஒரு சில விஷயங்களை கட்டாயம் பார்க்க வேண்டும். அதானது நமது நிதியமைச்சர் சீதாராமன் அவர்கள் புதிய அரசு மத்தியில் பொறுப்பேற்ற பின்பு கொண்டு வரும் முதல் பட்ஜெட் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த 5 ஆண்டிற்கான பட்ஜெட்டுகள் தயாரிக்கப்பட்டதென்றும் அதற்கான முதல் ஆண்டிற்கான பட்ஜெட்டை தான் இப்போது சபையில் அரங்கேற்ற வருகிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். அப்படி இருக்கும் இந்த நிலையில் மத்திய அரசு எப்போதுமே பொதுத்துறை நிறுவனங்களை விற்று அழித்துக் கொண்டிருக்கிறார்கள், பொதுத்துறை நிறுவனங்களை விற்று விற்றே நாட்டை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் கூக்குரல் வரும்போது அதில் இருக்கும் உண்மைத்தன்மை என்னது, எதிர்கட்சிகள் அலமுறையிடுவதன் உண்மைத்தன்மை என்னது, மக்களின் ஆதங்கத்தில் இருக்கும் உண்மை என்னது என்பதை மேலோட்டமாக நமக்கு பார்ப்போம் வாருங்கள். நாம் சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் சுமார் 1950 காலகட்டங்களில் சோசியலிசம் சார்ந்த நம்பிக்கை உலகளாவிய தலைவர்களிடம் அதிகம் இருந்தது. அதில் இந்தியாவின் பிரதமர் திரு ஜவஹர்லால் நேரு அவர்களும் விதிவிலக்கல்ல. அதனால் நாம் ஆரம்ப காலங்களில் சோசியலிச பொருளாதார கொள்கைகள் தான் அதிகம் நாட்டில் செயல்படுத்த முயற்சித்தோம். அதற்காகத்தான் நமது பிரதமர் முயற்சிக்கவும் முன்னுரிமையும் கொடுத்தார். அதில் அதிக நம்பிக்கையும் கொண்டிருந்தார். அதானது பல உற்பத்திகளை அரசின் நிறுவனங்களாக ஆரம்பிப்பது, அதில் லாபம் ஈட்டுவது, அந்த லாபத்தை அடிப்படையாக கொண்டு நாட்டின் வருமானத்தை அடிப்படையாக கொண்டு நாட்டில் புது திட்டங்களும் செயல்பாடுகளையும் கொண்டு வருவது. அதானது நாட்டின் பொருளாதாரத்தின் பெரும்பகுதியை இந்த பொதுத்துறை நிறுவனங்களின் வருமானத்தை அடிப்படையாக கொண்டே இருக்க வேண்டும், இயங்க வேண்டும் என்பதுதான். அதானது அனைத்து செயல்பாடுகளும் உற்பத்தி சார்ந்த, சேவை சார்ந்த அனைத்து நிறுவனங்களும் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்ற கொள்கைதான் இந்த சோசியலிச கொள்கையின் அடிப்படை என்று சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் உருவானதுதான் பொதுத்துறை நிறுவனங்கள். பிறகு காலம் உணர்த்தியது என்ன? பொதுத்துறை என்ற அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள நிறுவனங்கள் பலவும் தங்கள் தனி குணத்தையும் தங்கள் செயல்பாட்டின்மையையும் தங்கள் உண்மைத்தன்மையையும் வெளிக்காட்டியது. யூனியன் பிரச்சனை, வேலை செய்வதில், வேலை வாங்குவதில், உற்பத்தியில், காலத்திற்கு ஏற்ற மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதில் என பல வகைகளில் அவை தோல்விகள் கண்டன. அவற்றில் பல பிரச்சனைகளாலும் இழப்புகளாலும் நிறுவனங்கள் தள்ளாட ஆரம்பித்தன.
சோம்பேறித்தனம், அரசியல் தலையீடு, வேலை செய்தாலும் வேலை செய்யவில்லை என்றாலும் சம்பளம் கிடைக்கும் என்ற எகத்தாளம், அரசு நிறுவனம் என்பதால் கேள்வி கேட்கக்கூடாது என்ற ஆணவம், திறன்பட்ட நிர்வாகிகளையும் யூனியன் என்ற ஆயுதத்தால் துரத்தி மாற்றங்களை ஏற்காமல் வேலை செய்ய துணியாமல் பொதுத்துறை நிறுவனங்களின் நோக்கத்தையே சிதைத்தது என்று வேண்டுமானால் சொல்லலாம். இது அரசை பெருவாக பாதித்தது. ஏனென்றால் இந்த வருமானத்தை நம்பித்தான் அரசின் செயல்பாடுகளும் பட்ஜெட்டுகளும் எல்லாம் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பொதுத்துறை நிறுவனங்கள் நடைமுறை பிரச்சனைகளை நிறையவே உருவாக்கியது. நாட்டிற்கே ஒரு பாரமாக காலப்போக்கில் இது மாறியது என்றே சொல்ல வேண்டும். நாட்டின் வருமானத்தை நஷ்டத்தில் இயங்கும் இந்த நிறுவனங்களுக்கு, அதானது மக்களிடமிருந்து பெறுகின்ற வரி வருமானத்தை கூட இந்த நஷ்டத்தில் இயங்கும் நிறுவனங்களுக்கு அளிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதால் நாட்டின் வளர்ச்சியை இது பின்னுக்கு இழுத்தது. எந்த முன்னோக்கிய வளர்ச்சிக்கும் பெரிதாக நிதி செலவழிக்க முடியாத நிலை இந்த நிறுவனங்கள் ஏற்படுத்தியது. மறுபக்கம் தனியார் நிறுவனங்கள் ஒரு சில ஆங்காங்கே முளைத்து அவை கோலச்சி கொண்டும் இருந்தன. நம் நாடும் இந்த சோசியலிச பொருளாதார கொள்கையின் எதிரொலியாக 1990களில் பெரும் பொருளாதார பிரச்சனையை எதிர்கொண்டது. அன்றாட செலவினங்களுக்கு கூட வருமானம் பற்றாத நிலைக்கு மத்திய அரசு போனது. நாம் எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்கு வைத்திருந்த தங்கத்தை எடுத்து வெளிநாட்டில் பணயம் வைத்து சமாளிக்க வேண்டிய ஒரு சூழலை அந்த பொருளாதார கொள்கை கொண்டு வந்தது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். சோசியலிச பொருளாதார கொள்கையிலிருந்து மாறியாக வேண்டிய நிர்பந்தத்தை சூழல் உருவாக்கியது என்றே சொல்ல வேண்டும். நாட்டின் நிலைமை நாளுக்கு நாள் படு மோசமாக சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையில் நமது சோசியலிச பொருளாதார கொள்கையின் தோல்வியை ஒத்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஆட்சியாளர்களுக்கும் அரசுக்கும் வந்தது. ஆனால் அதை வெளியே சொல்லவில்லை என்றாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் ஆட்சியாளர்களும் அரசும் இருந்தது என்றே சொல்ல வேண்டும். இந்த சூழலை கடக்க உலக வங்கி போன்ற உலகளாவிய நிறுவனங்களின் உதவியை நாட வேண்டிய நிர்பந்தம் இந்திய அரசிற்கு வந்தது. அவை நாடவும் செய்தன. அப்போது அவர்கள் சில நிபந்தனைகளை முன்வைத்தார்கள். அதாவது, இதே நிலையில் நீங்கள் சென்றீர்கள் என்றால் உங்களால் வாங்குகின்ற கடனை திருப்பித் தர இயலாது. நாங்கள் உதவ தயார்தான், ஆனால் உதவினால் அதை திருப்பி அடைக்க வேண்டும் அல்லவா? அவற்றுக்கான சூழலையும் சூழ்நிலையும் உங்கள் நாட்டில் இல்லை. அதனால் உங்களுடைய செயல்பாடுகளையும் கொள்கைகளையும் மாற்றி ஆக வேண்டும் என்று அவர்கள் சில நிபந்தனைகளையும் மட்டுமல்ல வழிகாட்டுதல்களையும் முன்வைத்தார்கள். அந்த உங்களது பொருளாதார கொள்கைகளை முதலில் மாற்றுங்கள், தனியார் முதலீடுகளுக்கும் மற்றவர்களுக்கும் அனுமதி அளித்து உதவுங்கள். அப்படி பல நிபந்தனைகளையும் வழிகாட்டுதல்களையும் முன்வைக்க பொதுத்துறை நிறுவனங்களை மாற்றுங்கள் என்ற நிர்பந்தத்தையும் அவர்கள் வழங்க அப்போதைய ஆளும் அரசு 1991-92 நிதியாண்டில் தனியார் மயமாக்குதலை கையில் எடுத்தது. அதன் அடிப்படையில் பங்குகளை விற்பனை துவங்கியது. அப்படி சுமார் 31 நிறுவனங்களின் பங்குகளை மத்திய அரசு அன்று விற்றது. எப்படியெல்லாம் விற்கலாம், எவ்வளவு விற்கலாம், எந்தெந்த நிறுவனங்களை விற்கலாம், விற்றால் எவ்வளவு எவ்வளவு லாபங்கள் தேரும் என அறியவே மத்திய அரசு ஒரு கமிஷனை நியமித்தது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். 1999 நெருங்கும் போது பங்குகள் விற்பனை செய்வதற்கு என்பதற்காகவே தனியாக துறையே உருவானதென்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். காங்கிரஸ் கட்சி துவங்கி வைத்த இந்த தனியார் மயமாக்குதலை, இந்த செயல்பாட்டை அதிகம் பயன்படுத்தியதும் செயல்படுத்தியதும் யார் என்று கேட்டால் பிஜேபி அரசுகள் தான். அதாவது வாஜ்பாய் அரசு மற்றும் இடைவெளிக்கு பிறகு வந்த மோடி அரசும் தான். இந்த விற்பனைகளில் பல தந்திரங்கள் இருந்தன. அதாவது ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை முழுமையாக உரிமையை பங்குகளாக விற்பது, பாதி பங்குகளாக விற்பது, இன்னொன்று உரிமையின் ஒரு பகுதியை வைத்துக்கொண்டு நிர்வாகத்தை விற்பது, இல்லை என்றால் குறிப்பிட்ட காலத்திற்காக மட்டுமே விற்று காலத்திற்கு அப்புறம் திருப்பி அரசிடமே திருப்பி அளிப்பது போன்று நிபந்தனையுடன் விற்பது, இப்படி பல வகைகளில் விற்றார்கள். இதன் மூலம் நஷ்டத்தில் இயங்கிய நிறுவனங்கள் பலவும் உயிர் பெற ஆரம்பித்தது. லாபத்தை நோக்கி நகரத் துவங்கின. ஏனென்றால் தனியார் மயமாக்கப்பட்ட போது தனியார் நிர்வாகங்களும் செயல்பாடுகளும் கொள்கைகளும் உள்ளே வர நிறுவனங்கள் லாபத்தை நோக்கி நடைபோட ஆரம்பித்தன. அதில் வேலை பார்த்தவர்களும் பலரும் வாழ்வாதாரம் பெற ஆரம்பித்தார்கள். இதில் அரசிற்கு என்ன லாபம் என்றால், வருடந்தோறும் இந்த நிறுவனங்கள் பெரும் நஷ்டத்தில் இயங்கி வந்ததால் இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்காக அரசு அளிக்க வேண்டி வந்த பணம் அரசுக்கு மிச்சமானது. மட்டுமல்ல, பங்குகளை விற்றது மூலம் அரசுக்கு பெரிய நிதியும் கிடைத்தது. இதனால் அரசு நாட்டிற்கு பல நலத்திட்டங்களையும் வளர்ச்சி திட்டங்களையும் அடிப்படை கட்டமைப்புகளையும் உருவாக்க அரசிற்கு நிதி கிடைத்தது என்று சொல்கிறார்கள். தனியாருக்கு அனுமதி அளித்ததன் மூலம் வேலை வாய்ப்பையும் ஒரு எல்லை வரை கூட்ட முடிந்தது என்றும் பழைய நிலையை விட மேம்படுத்த முடிந்தது என்றும் சொல்கிறார்கள். அந்நிறுவனங்களின் வளர்ச்சியும் மட்டுமல்ல, பழைய நிறுவனங்களின் வளர்ச்சியும் பல வேலைவாய்ப்புகளை அதிகப்படுத்தியது மட்டுமல்லாமல் நாட்டிற்கும் அரசிற்கும் லாபம் ஈட்டி கொடுத்தது என்றே சொல்ல வேண்டும். இந்த தனியார் மயமாக்கலை எதிர்த்து போர்க்கொடி தூக்கிய பல யூனியன்கள் உள்ள நிறுவனங்கள் பலவும் நிரந்தரமாக தானாகவே மூடிவிட்டன. முன்பு கேரளாவில் இருந்த பல நிறுவனங்கள் இன்று செயல்பாட்டில் இல்லை என்பதை நீங்கள் பார்த்தாலோ அல்லது அதை பற்றி விசாரித்தாலோ உங்களுக்கு உண்மை புரியும். இப்போதைய மத்திய அரசை தனியார் மயமாக்குதல் சம்பந்தமாக விமர்சிக்கும் எதிர்கட்சி அவர்கள்தான் முன்பு இதை துவங்கி வைத்தார்கள் என்பதையும் சந்தர்ப்ப சூழ்நிலையில் மறந்து போகிறார்கள். இப்போதைய ஆளும் அரசை எதிர்க்கின்ற இன்றைய எதிர்கட்சி தான் அன்று இதை துவங்கி வைத்தது என்பதும் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இவர்களே இன்று எதிர்ப்பதில் தான் வேடிக்கையாக இருக்கிறது என்று பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அதாவது பழைய சோசியலிச கொள்கையால் பொதுத்துறை நிறுவனங்களால் ஏற்பட்ட பாதிப்பும் நாட்டிற்கு ஏற்பட்ட பிரச்சனைகளை குறித்தெல்லாம் நன்கு அறிந்தவர்களே இப்படி எதிர்ப்பதுதான் வேடிக்கையாக இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். சரி, இந்த தனியார்மயமாக்குதல் செயல்பாட்டால் இன்று பொதுத்துறை சிதைந்து விட்டதா என்ற கணக்கை மேலோட்டமாக பார்ப்போம். மத்திய அரசின் கீழ்வரும் பொதுத்துறை நிறுவனங்கள் 2023-24 நிதியாண்டில் அரசுக்கு ஈட்டிக் கொடுத்த லாபம் எவ்வளவு தெரியுமா? 5 லட்சம் கோடி. அதானது இப்போதைய தனியார் மயமாக்குதலுக்கு பின்பு. இது இன்று வரை இந்தியா காணாத வரலாறு காணாத வருமானம். சுதந்திர இந்தியாவில் பொதுத்துறை நிறுவனங்கள் மூலம் அரசிற்கு கிடைத்த லாபம் 5 லட்சம் கோடி. இது சிறிய தொகை அல்ல. இந்தியாவின் ராணுவ பட்ஜெட், அதானது வருடந்தோறும் அதிக பட்ஜெட் இராணுவத்திற்காகத்தான் ஒதுக்கப்படுகிறது இங்கு. அப்படிப்பட்ட இராணுவ பட்ஜெட்டிற்கே 6.12 லட்சம் கோடி தான் வருடத்திற்கு. அதற்கு 5 லட்சம் கோடியை இப்போது கணக்கு போடும்போது அல்லது ஒப்பிடும்போது உங்களுக்கு 5 லட்சம் கோடி எவ்வளவு பெரிய தொகை என்று உங்களுக்கு புரியும். அது பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கியதால் அந்த நிறுவனங்களால் லாபம் ஈட்ட முடிந்திருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது தனியாருக்கு தாரை வார்ப்பது அல்ல, தனியாருக்கு அளித்து அவற்றை உயிர்ப்பித்து புனரமைப்புடன் நிர்வகித்து லாபம் ஈட்ட பொருளாதார உதவியும் மத்திய அரசு செய்திருக்கிறது என்பதுதான் இங்கு கவனிக்கத்தக்கது. அதாவது அரசு வங்கிகள் மூலமாக அந்த நிறுவனங்களுக்கு நிதி உதவி அளித்து அவற்றை முன்னோக்கி செயல்பட உதவி இருக்கிறது. தனியார் நிறுவனங்களுக்கு இது இந்த வகையில் கடன் அளித்து அவற்றை முன்னோக்கி செல்ல அளித்த வகையில் லாபம் ஈட்டியது SBI வங்கி முதலிடத்தில் இருக்கிறது. கடந்த நிதியாண்டில் SBI வங்கி இதுபோன்ற நிறுவனங்களுக்கு நிதி அளித்ததன் மூலம் அந்த நிறுவனங்கள் லாபம் ஈட்டி இவற்றுக்கு திருப்பி அடைத்ததன் மூலம் இந்த வங்கி ஈட்டிய நிகர லாபம் 67,000 கோடி என்பதை கணக்கில் கொள்ள வேண்டும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடன் மற்ற திணறிக் கொண்டிருந்த பல வங்கிகளையும் இணைத்து இந்த வங்கியையும் உயிர்ப்பித்து சக்திப்படுத்தித்தான் கடன் கொடுக்கும் அளவுக்கு பெரிய அளவில் கொண்டு வந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போதும் பல எதிர்ப்புகளையும் மத்திய அரசு எதிர்கொண்டது. ஆனால் நஷ்ட கணக்குகளை நிறுவனங்கள் குறைத்து லாப கணக்கை காட்டும் போதுதான் இங்கு வங்கிகளும் மேம்படுகிறது, நாட்டின் பொருளாதாரமும் மேம்படுகிறது. இங்கு SBI முதலிடத்தில் நிற்கிறது என்றால் அதற்கு பின்னால் நிற்பது ONGC நிறுவனம் 45,000 கோடி லாபம் ஈட்டியிருக்கிறது. அதேபோன்று Bharat Petroleum, LIC, Indian Oil Corporation போன்ற நிறுவனங்களும் பட்டியலில் முதல் 5 இடத்தை பிடிக்கிறது. 2021-22 நிதியாண்டின் கணக்குப்படி நாட்டில் பொதுத்துறை நிறுவனங்கள் சுமார் 255 இருந்தது. இதிலிருந்து தற்போது கிடைத்த லாபம்தான் 5 லட்சம் கோடி என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். இப்படி இந்த நிறுவனங்கள் லாபம் ஈட்டுவதற்கும் மத்திய அரசிற்கு இவ்வளவு பெரிய லாபத்தை உருவாக்கி கொடுப்பதற்கும் காரணமானது மத்திய அரசின் புதிய பொருளாதார கொள்கைகளும் நடவடிக்கைகளும் தான் மட்டுமல்ல, தொலைநோக்கு பார்வையும் நிர்வாக திறனும் இதில் இருக்கிறது என்றும் பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறார்கள். தொழிலாளர்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற கட்சி ஆளுகின்ற நமது அண்டை மாநிலத்தை தான் இதனோடு ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். அதானது தற்போதைய மத்திய அரசின் கொள்கைகள் எவ்வளவு சிறப்பானது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டுமானால் இந்த மாநிலத்தை பாருங்கள் என்று பொருளாதார வல்லுநர்கள் சொல்கிறார்கள். அதானது மாநில அரசின் கீழுள்ள நிறுவனங்களை சுட்டிக்காட்டுகின்றன. மாநில அரசின் கீழுள்ள பல நிறுவனங்களில் 59 பொதுத்துறை நிறுவனங்களும் பெரும் நஷ்டத்தில் இயங்குவதாக சொல்கிறார்கள். இவற்றில் சம்பளம் கொடுக்கவே அரசிடமிருந்து நிதியை எதிர்பார்க்கும் நிலையில் தான் இருக்கிறார்கள் பல நிறுவனங்களும் என்று சொல்கிறார்கள். மற்ற 57 நிறுவனங்களோ லாபத்தில் இயங்குவதாக கணக்கு சொல்கிறார்கள். அதாவது 57 நிறுவனங்கள் ஒரு வருடத்தில் ஈட்டிய, அதாவது கடந்த நிதியாண்டில் ஈட்டிய மொத்த லாபம் 881 கோடி என்றால், நஷ்டத்தில் இயங்குகின்ற 59 நிறுவனங்கள் சேர்ந்து சுமார் 5700 கோடி ரூபாய் அரசிற்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இனி இந்த நஷ்ட கணக்கை மக்களின் வரிப்பணத்திலிருந்து தான் போட்டு அதை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதும் கணக்கில் கொள்ள வேண்டும். அதாவது சுமார் 4800 கோடி அரசு கையிலிருந்து வைக்கப்பட வேண்டும். இது தவிர பூட்டப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களும் கணக்கில் அது வேறு இருக்கிறது.
இதை எடுத்து காட்டுகிறார்கள் மத்திய அரசை குறை சொல்பவர்களுக்கு இந்த பொருளாதார வல்லுநர்கள். தனியாருக்கு விற்கப்படுகிறது, விற்று தொலைக்கிறார்கள் என்று சத்தம் போடும்போதும் அந்த நிறுவனங்கள் வாழ வழிவகுத்திருக்கிறார்கள் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று அவரவர்களின் நாலேஜ் அல்லது அறிவு சார்ந்தோ அல்லது படித்தோ கேட்டோ அறிந்த அறிவு சார்ந்தோ நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். பொதுவாக 6 o'clock சொல்வது எந்த நடவடிக்கைகளுக்கும் சாதக பாதகங்கள் உண்டு. இதில் சாதகங்களின் சதவீதம் நிகழ்கால நடைமுறையில் எவ்வளவு என்பதும் உண்மைத்தன்மை எவ்வளவு என்பதையும் தெரிந்து கொள்ளும் போதுதான் இவற்றில் இருக்கும் நன்மை தீமைகளை சொல்ல முடியும். இவற்றில் எந்த அளவு அவரவர்களின் அனுபவங்களை அவரவர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும் என்றே நம்புகிறோம். இதை மேம்பாடாக கொஞ்சமாவது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் எப்போதும் அரசை நாம் விமர்சிக்கும் ஒரே சொல் தனியார் மயமாக்குகிறார்கள், பொதுத்துறைகளை விற்று தொலைக்கிறார்கள், நாட்டையை விற்கப் போகிறார்கள் என்றெல்லாம் நாம் சொல்லும்போது உண்மைத்தன்மையை அறிந்திருப்பது நல்லதல்லவா?